சில சுயநலவாதிகள், சில சந்தர்ப்பவாதிகள், சில முட்டாள்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அவனுடைய சுயநலத்துக்காக, அவனுடைய நன்மைக்கு, அவனுடைய தேவைக்காக சமுதாயம் கேடு கெட்டு போனாலும் நின்று எவன் கூப்பிட்டாலும் சரி, எவங்க என்ன சொன்னாலும் சரி, கொடியை பிடிச்சிக்கிட்டு கோஷம் போட்டுக்கிட்டு அவங்க கட்சிகளை இங்கே வளர்த்து விட்டுக்கிட்டு அவங்களுடைய கொடிகளை ஏற்றி வச்சுக்கிட்டு அவங்களுடைய கரை வேஷ்டி கட்டிக்கிட்டு கேவலமாக சுற்றி தரைய கேவலம் பணத்துக்காக. அப்படிலாம் பணம் சம்பாதிக்கணும் அப்படிலாம் எப்படி வா வாழணும்னு வச்சா எங்களை என்னை மாதிரி ஆள்லாம் எப்படி எப்படியோ போ போயிட்டே இருப்போம். எங்களால் முடியாதா, தெரியாதா? நான் இருந்தாலும் குறைந்தபட்சம் இந்த சமுதாயத்துக்கு நம்ம சமுதாயத்தில் பிறந்துட்டோம். என்னைக்கு இருந்தாலும் நான் அப்படி சுயநலமாக நான் போனாலும் ஒரு நாளைக்கு எனக்கு அடி விழுகும், நான் பாதிக்கப்படுவேன். நான் பாதிக்கப்பட பாதிக்கப்படாட்டாலும் என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய வாரிசுகள் பாதிக்கப்படும். நான் செய்கிற ஒவ்வொரு தவறுக்கும் அந்த புள்ளையை அனுபவிக்குங்க. ஏன்னா என் சமுதாயத்தை பலவீனமாக்கி என்னை பலப்படுத்தணும்னு நினைக்கிறேன். அது எத்தனை நாளைக்கு அது நன்மையை கொடுக்கும், எத்தனை நாளைக்கு அது வந்து பாதுகாப்பாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒன்றுமே ஆகாது. அதனால் இந்த பட்டியலில் இருக்கிறதுனால எவ்வளவோ விஷயங்கள் நாம் இழந்துக்கிட்டு இருக்கோம். எமது தேவேந்திரகுல சொந்தங்களும் சரி, தமிழ் சமூக உறவுகளும் சரி, இதுக்கு வந்து ஒரு சரியான ஒரு ஒற்றுமையோடு சரியான முடிவெடுத்து தேவேந்திரர்கள் இந்த பட்டியல் வெளியேற்றத்தை விட்டு வெளியேறதுக்கு எல்லாரும் முழு மனதாக நின்று பாடுபடணும். பட்டி தொட்டி எங்கும் இன்னும் நம்ம மக்கள், தேவேந்திரகுல மக்களுக்கெல்லாம் இந்த பட்டியல் வெளியேற்ற வேண்டும்னு நினைக்கிறாங்க. எதுக்காக வேண்டும்? இந்த பட்டியலில் நம்ம இருக்கிறனால என்னென்ன மாதிரியான கொடுமைகளை நம்ம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம், என்னென்ன மாதிரியான விஷயங்களை நம்ம இழந்துக்கிட்டு இருக்கோம், என்னென்ன மாதிரியான வாய்ப்புகளை நம்ம இழந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு இன்னும் பெரும்பாலும் தெரியலை. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் சில பேருக்கு எஸ்சியில் இருந்தால் நம்மளுக்கு வந்து அதிகமான இடஒதுக்கீடு கிடைக்கும், நம்ம இப்போ ஈஸியாக வேலைக்கு போயிடலாம் அப்படின்ட்டு. இந்த மற்ற ஜாதிக்காரங்களாம் இப்போ வேலைக்கு போகாம சும்மாவாக இருக்காங்க? கவர்மெண்ட் வேலையில் பார்த்தீங்கன்னா அப்படின்னா எஸ்சியில் உள்ள இப்போ எஸ்சி பட்டியல் உள்ளவங்க தானே கவர்மெண்ட் வேலையில் இருக்குன்னு.